நம்ம சக்தி மண்டபத்துல வந்து நியூ சென்னை ஷாப்பிங் அப்படின்னு போட்டிருக்காங்க. ரெண்டு பீஸ் ரெண்டு பீஸ் வந்து ஒன் நைன்டி நைன். சூப்பரா இருக்கு உண்மையாவே.
மேடம், ஈரோடுல இருந்துலாம் இங்கே வந்து பல்காக எடுத்துகிட்டு போய் அங்கே ரீட்டைல் பண்ணுறாங்க.
ஆஹா. ஓ, நாலாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபா இருக்கு.
ம்.
நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா யார் கொடுப்பா?
ம்.
பரவாயில்லப்பா, ஒன் நைன்டி நைன்னா நம்பவே முடியல. இதெல்லாம் கடையில போனா கண்டிப்பா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா. அதுவும் மாலுக்கெல்லாம் போனோம்னா ரொம்ப ஜாஸ்தியா இருக்குப்பா. தீபாவளிக்கு மட்டும் இல்லை, வருஷம் ஃபுல்லா வேணுன்ற ட்ரெஸ்ஸை இப்பயே நீங்க வாங்கி வச்சிருங்க. பாருங்க, ஆயிரம் ரூபாய்க்குள்ள வச்சீங்கன்னா ஒரு ஃபேமிலியில ஒரு அம்மா அப்பா ஒரு பெண் குழந்தைக்கு ஒரு ஆம்பளை பசங்களுக்கு நீங்க தாராளமா எடுத்துடலாம். ரெண்டு ரெண்டு செட்டு கூட எடுத்துடலாம். ரொம்ப நல்லா இருக்குது. Welcome மேட்டு. இது வந்து தேங்காய் நார்ல செஞ்சதுதான். சூப்பரா இருக்கு. One ninety nine. இதுவும் ஒன் நைன்டி நைன் ருபீஸ் தான். ரெண்டு ஸ்க்ரீன் இருக்கு. நம்ம சக்தி மண்டபத்துல வந்து நியூ சென்னை ஷாப்பிங் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுல வந்து குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு சாரீஸ், அதுக்கப்புறம் வந்து கால்மிதி, பெட்ஷீட், பெட் ஸ்ப்ரெட் அந்த மாதிரி நிறைய போட்டிருக்காங்க. அதை வந்து நான் போன வருஷம் வந்து இங்க வந்து நம்ம தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து பார்த்தாங்க. நானும் வந்து வாங்கிட்டு போனேன். ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப ஒர்த்தா இருந்தது. அதாவது அதாவது எந்த பொருள் எடுத்தாலும் இரநூறு ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்றதுனால நிறைய கூட்டம் போன வருஷம் வந்து நல்லா வழிஞ்சது. எல்லாரும் வாங்கிட்டு நல்லா பயன்பெற்றாங்க. ஆனா இந்த வருஷம் நான் வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் ஸ்டார்ட் பண்றாங்க, அதாவது சேல் ஸ்டார்ட் பண்றாங்க. நான் என்ன பண்ணேன், சரி முத நாளே நம்ம வந்து இதெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் இன்னும் நல்ல கலெக்ஷன்லாம் இருக்கா அப்படின்ட்டு நல்லா நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு வந்து எல்லாமே போட்டு காட்டலாம் அப்படிங்கிறதுக்காகவே நான் இங்க வந்திருக்கேன். உண்மையாவே ரொம்ப நல்லா இருக்கு. வாங்க ஒவ்வொன்றும் உங்களுக்கு தனித்தனியா எடுத்து காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம பெருந்துறை, ஈரோடு, பவானி, அதுக்கப்புறம் திருப்பூர், எந்த ஊர்ல இருந்தீங்கனாலும் சரி, சென்னிமலை, இந்த வட்டாரத்துல சுத்தி இருக்கவங்களா இருந்தாலும் நீங்க ஒரு வாட்டி வந்து பாருங்க. இருநூறு ரூபாய்க்கு கிடைக்கவே கிடைக்காது, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். அதாவது ட்ரெஸ் அப்படின்னு எடுத்துட்டாலே பொம்பளை குழந்தைங்களுக்கு தான் வந்து நிறைய இருக்கும்னு வைங்களேன். ஆம்பளை பசங்களுக்கு கூட கொஞ்சமா தான் கிடைக்கும். ஆனா குட்டி பிள்ளைங்களுக்கு நல்ல ஃப்ராக் எல்லாம் வந்து சூப்பரா இருக்கும்.
இங்க பாருங்க, ஃப்ராக்லாம் எப்படி இருக்குன்ட்டு. இதெல்லாம் வந்து பெரிய பெரிய கடைகள்ல போனீங்கன்னா நானூறுரூவா ஐநூறுரூவா இருக்கும். அது இன்னும் பெரிய மால் மாதிரி இருக்கிறதெல்லாம், அதாவது மால் மாதிரி இருக்க இடத்துல எல்லாம் போனீங்க அப்படின்னா இதோட ரேட்டு எட்நூறுரூவா வரும். ஆனா இங்க வந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான். எனக்கு விலையை பார்த்தோன்னே அப்படியே மயக்கமே வந்துருச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இங்க வந்து குழந்தைகளுக்கு மட்டும்தான் இருக்கா அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. பெரியவங்களுக்கு பேண்ட் ஷர்ட்ல இருந்து, ஜென்ஸ்க்கு வந்து பேண்ட் ஷர்ட்ல இருந்து, குட்டி பசங்களுக்கு ட்ரெஸ்ஸு, பனியன் கிளாத்து, பனியன் எல்லாமே இருக்கு. நமக்கெல்லாம் சாரியும் இருக்கு. அப்படியே காமிச்சிட்டு வரேன் கட கடன்னு. சூப்பரா இருக்கு பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி பேண்ட் எல்லாமே இருக்கு. நம்ம வந்து மேட்சிங் பண்ணிக்கலாம். மேலே வந்து டாப்ஸ் எல்லாம் வேணும்னா வாங்கிட்டு, இல்லையா அப்படிதானே?
ஆமாம்.
ஆ, மேலே வந்து டாப்ஸ்லாம் வாங்கிக்கலாம். பேண்ட் தனித்தனியாகவும் இருக்கு, வேண்டதை வாங்கிக்கலாம். எல்லாமே ஒன் நைன்டி நைன் ருபீஸ் தான். வயசுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. பாருங்க, கலர் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்கு. பாருங்க, கார் பாருங்க, இது கிளாத் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்லா வந்து ஸ்ட்ரெச் ஆகுது. அதனால நம்ம அதை போட்டுட்டு உட்காரும் போதும் சரி நமக்கு வந்து கிளியாது. ரொம்ப நல்லா இருக்கு. கலரும் போகாது. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. Double X L, X L, L, S எல்லா சைஸ்லையுமே வச்சுருக்காங்க. அது மாதிரி மிடி எல்லாமே இருக்கு. இதுவும் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. நீங்க வந்து டைலர் கிட்ட வாங்கி கொடுத்தீங்கன்னா இந்த எம்ப்ராய்டிங்லாம் பண்ணணும்னா எவ்வளவு காஸ்ட்லி ஆகும் தெரியுங்களா? இதுவும் பாருங்க, நான் சும்மா சாம்பிளுக்கு ஒரு நாலு ட்ரெஸ் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வருஷம் தீபாவளி எல்லாருக்கும் ஒரு சூப்பரான தீபாவளி. இப்போ லெக்கின்ஸ் இருக்கு. இப்போ காலேஜுக்கு போற பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்க பிள்ளைங்க யாரா இருந்தாலும் இந்த லெக்கிங்ஸ் லெக்கின்ஸ்க்கு வந்து அடிமையாயிட்டாங்க. இப்போ இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபான்னு இருக்கு. ஆனா இது என்ன ரேட்டுப்பா?
ரெண்டு பீஸ் ஒன் நைன்டி,
ரெண்டும் சேர்த்து நூத்தி பாருங்க.
ரெண்டு பீஸ் ஒன் நைன்டி.
இப்போ ரெண்டு பீஸ் எடுத்தீங்க, எந்த கலர் வேணாலும் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு ரெண்டு பீஸ் கிடைக்குது லெக்கின்ஸு.
எந்த கலர் வேணாலும்.
அதுவும் நல்ல கம்பெனி பிராண்டட் தான். ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இது எல்லாமே அந்த ரேட்டு தான். இது வந்து எப்படிங்க லெகின்ஸ் எப்படி? ஆங்கிள்
இல்லை உங்களுக்கு லென்த் வேணும் அந்த
ஓ, இது வந்து சின்ன பிள்ளைங்கெல்லாம் போடுறது, பெரியவங்களும் போடலாம்.
பெரியவங்க போகலாம்.
அதாவது எக்ஸ்எல் எல்லுல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்கு. கிளாத்துமே ரொம்ப நல்லா இருக்கு.
ரெண்டு பீஸ்.
ரெண்டு பீஸ் ரெண்டு பீஸ் வந்து ஒன் நைன்டி நைன். சூப்பராக இருக்கு உண்மையாவே. பாருங்க, இப்போ நம்ம வீட்டில் வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க, ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்கன்னு வைங்களேன். ஒன்று பெரிய சைஸ் இதுதான் வேணும் அப்படின்னாங்கன்னா இதில் ஒன்று இதில் ஒன்று கூட எடுத்துக்கலாம். ஒன் நைன்டி நைனுக்கு எடுத்துக்கலாம். சூப்பர்ப்பா, உண்மையாவே ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு எப்படி கட்டுப்படி ஆகும்னு தெரியல. பாருங்க, நைட்டி எல்லாமே நல்லா காட்டன், பியூர் காட்டன். இதுவுமே ஒன் நைன்டி நைன்ல இருக்கு. இங்க வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். நான் வந்து ஒவ்வொரு பீஸ் தான் எடுத்து காமிக்கிறேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய இருக்கு. இப்போ காலேஜுக்கு போகிற பிள்ளைங்க எல்லாமே உங்களுக்கு வந்து ஷார்ட் டாப்ஸ் தான் வந்து வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஜீன்ஸ்லாம் போட்டுட்டு இதை போடுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கு. பாருங்க, ஷார்ட் டாப்ஸ் இதுவுமே ஒன் நைன்டி நைன் தான். இது ஜீன்ஸ்க்கெலாம் போடுறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு.
ஷார்ட்டாக என்ன ரேட்டுக்கோ அவ்வளோ ரேட்டு எல்லாம்
எல்லாம் இது பரவாயில்லப்பா, ஒன் நைன்டி நைன்னா நம்பவே முடியல.
Long frock.
Long frock உண்மையாவே எதை எடுக்க எதை விடன்னு தெரியல. பாருங்க, நம்ம சிதம்பரம் டிரைவர் இருக்கார்ல, அவங்க பொண்ணு வந்து சரியா இருந்ததுன்னு வைங்களேன், ஒன் நைன்டி நைனுக்கு கண்டிப்பா நம்மளே ஒரு அஞ்சு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு வந்து சூப்பரா இருக்கு சிதம்பரம், மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரா இருக்கு. இதெல்லாம் கடையில போனா கண்டிப்பா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா. அதுவும் மாலுக்கெல்லாம் போனோம்னா ரொம்ப ஜாஸ்தியா இருக்குப்பா. பாருங்க, இதுல போட்டிருக்க ரேட்டுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்துன்னு போட்டிருக்கு. ஒன் நைன்டி நைன் ருபீஸ் தான். இது நீங்க பர்த்டேக்கு வாங்கி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு மேரேஜுக்கெல்லாம் வந்து ட்ரெஸ் வாங்கணும்னு வைங்களேன், இதுல ஒரு பத்து ட்ரெஸ் வாங்கி வச்சிட்டிங்கன்னா இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா ஒர்த்து. தீபாவளிக்கு மட்டும் இல்லை, வருஷம் ஃபுல்லாக வேணுன்ற ட்ரெஸ்ஸை இப்பயே நீங்க வாங்கி வச்சிருங்க.
என்ன பார்க்க பார்க்க காமிச்சிக்கின்னு தாங்க இருக்கணும்.
ஆமா, பாருங்க, நீங்க வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த Dress எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது வந்து எங்க நாத்தனார் பொண்ணுக்காக, அதாவது நாத்தனார் பொண்ணு, நாத்தனாரோட பேத்திக்காக நான் வாங்குறேன். இதை பார்த்தாங்கன்னா ரேட்டை கண்டுபிடிச்சிருவாங்க எவ்வளோ ரேட் அப்படின்னு. இதோட ரேட் வந்து ஒரிஜினல் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது ரூபா. ஆனால் இதோட இப்போ நம்ம நான் வாங்கிட்டு போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி நைன். சான்ஸே இல்லை. ஜீன்ஸ் பேண்ட்டும் இருக்குது, நார்மல் பேண்ட்டும் இருக்குது, எல்லா கலர்லேயும் இருக்குது. இதுவுமே ஒன் நைன்டி நைன் தான். பேண்ட் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. கிளாத்துமே வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இது வந்து நீங்கள் அயன் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. நல்லா கையில் வச்சு கசக்குனாலும் உங்களுக்கு வந்து கசங்கலை, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. கிளாத் ரொம்ப நல்லா இருக்கு. இதில் எல்லா சைஸ்லேயும் இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி கட்டம் போட்டது, அதுக்கப்புறம் ஜீன்ஸ் பேண்ட்டு, நார்மல் பேண்ட்டு, கேஷுவலாக நீங்கள் வந்து ஆஃபீஸ்க்கெல்லாம் போட்டு போகிற பேண்ட்டு எல்லாமே இருக்குது. எல்லா சைஸ்லேயும் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. பேண்ட்டும் நல்லாயிருக்கு, ஃப்ராக்கு, சுடிதார், கவுனு எல்லாமே நல்லாயிருக்கு. இது வந்து ஸ்டிச்சிங் சார்ஜ் கூட ஆகாது போல இருக்குது. ஒன் நைன்டி நைனு இல்லைங்களா?
ஆமாங்க மேடம்.
நல்லா இருக்கு. இந்த லேடிஸ்க்கெல்லாம் ஜென் ஜீன்ஸ் நார்மலாக இருக்குல்ல,
ஆ அந்த மாதிரி அந்த பக்கம் இருக்குங்க.
லேடிஸ் ஜென்ஸ்
இந்த சைடு இருக்கு பாருங்க. ஆயிரம் ரூபாய்க்குள்ள வச்சிங்கன்னா ஒரு ஃபேமிலியில ஒரு அம்மா அப்பா ஒரு பெண் குழந்தைக்கு ஒரு ஆம்பளை பசங்களுக்கு நீங்கள் தாராளமாக எடுத்துடலாம். ரெண்டு ரெண்டு செட்டு கூட எடுத்துடலாம். ரொம்ப நல்லா இருக்குது. லாங் டாப்பும் இருக்கு. நல்ல பெரிய சைஸ், அதாவது எக்ஸ்எல்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. நம்ம ஊர்ல வந்து இந்த மாதிரி எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க அப்படின்னா, ஸ்டால் போட்டிருக்காங்கன்னா கண்டிப்பா நம்ம இதை காட்டாம இருக்கக்கூடாது.
அதான். அதான் அதாங்க. இன்னும் சண்டே ஓப்பன் ஆகுது இல்லைங்க.
ஆமாங்க, முடிஞ்சிடும்.
மண்டேவே இந்த கலெக்ஷன்லாம் முடிஞ்சிடும்.
ஆனா உங்களுக்கு புதுசா வந்துட்டே இருக்கும், ஸ்டாக் வந்துட்டே இருக்கும்.
ஆனால் ஸ்டாக் ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா நம்ம சொன்னோம்னா கண்டிப்பா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்காங்க, வந்து பார்ப்பாங்க.
ம். மேடம் ஈரோடுல இருந்துலாம் இங்கே வந்து பல்காக எடுத்துகிட்டு போய் அங்கே ரீட்டைல் பண்ணுறாங்க.
ஆஹா,
அங்கே சேல்ஸ் பண்ணி
ஓ இல்லை, கண்டிப்பா பண்ணலாங்க.
ம்.
பாத்தீங்களா, நான் எடுத்து வச்ச ஃப்ராக்லாம் வந்து நாலாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபா இருக்கு.
ம்.
நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா யார் கொடுப்பா? உண்மையாவே ரொம்ப நல்லா இருக்கு. ஒர்த்து. ஷர்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி நைன். எல்லா வயசுல இருக்கவங்களுக்குமே இது இருக்கு. பெரியவங்கல இருந்து சின்ன பசங்க, அதான் எயிட்டீன் இயர்ஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா சைஸ்லயும் இருக்கு. நல்ல பாடி இருக்கவங்களுக்கும் நல்ல ஸ்லிம்மா இருக்கவங்க எல்லாருக்குமே ஷர்ட் வந்து எல்லாமே பிளைன் ஷர்ட்டும் இருக்கு. இந்த மாதிரி டிசைன் போட்ட மாதிரி இருக்கு. சின்ன சின்னதா பூ போட்டிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரியும் இருக்கு. நிறைய கலர் இருக்கு. நீங்க உடனே நீங்க வந்து பாத்தீங்கன்னா உடனே உடனே காலி ஆயிட்டே இருக்கும். இந்த ஷர்ட் எல்லாம் நிக்கவே நிக்காது. அந்த அளவுக்கு கிளாத் ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. ஆனா டெய்லி உங்களுக்கு வந்து பீஸ் வந்து நிறைய வந்துட்டே இருக்கு அப்படிங்கிறாங்க. அதனால நீங்க வந்து உடனே பாத்துருங்க. ஏன்னா வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் தெரியும், உங்களுக்கு என்னென்ன இருக்குன்ட்டு. ஆரம்பத்திலே வாங்கிட்டு போயிடலாம். நம்ம கம்மிங் சண்டே ஆறாம் தேதி உங்களுக்கு வந்து இந்த ஸ்டால் வந்து ஓபன் பண்றாங்க. நீங்க வாங்கிட்டு போங்க. ரொம்ப கம்மியான விலையில இருக்கு. இந்த வருஷம் தீபாவளி இங்க வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு போறவங்களுக்கு ஒரு சூப்பரான தீபாவளியா இருக்கும். ரொம்ப மலிவான விலையில துணி வாங்கி நம்ம வந்து சூப்பரா கொண்டாடிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். கிளாத் எல்லாமே அருமையா இருக்கும்.
அப்படி நீங்களே கூட ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
ஓ பாருங்க, ஜீன்ஸ்லயே வந்து ஷர்ட்டுமே இருக்கு. ஃபுல் ஹேண்ட் ஷர்ட். இதுவும் ஒன் நைன்டி நைன் ருபீஸ் தான். இந்த கம்மிங் சண்டேல இருந்து உங்களுக்கு வந்து இந்த ஸ்டால் வந்து ஓப்பன் பண்றாங்க. எல்லா கலர்லயும் இருக்கு பாருங்க. இப்போ மார்க்கெட்ல உங்களுக்கு வந்து என்னென்ன புது புது மாடல் இருக்கோ அது எல்லாமே இங்க கொண்டாந்து இறக்கியிருக்காங்க. அதனால ஜீன்ஸ்ல வந்து உங்களுக்கு ஷர்ட் இருக்கு, காட்டன் ஷர்ட் இருக்கு, பாப்கார்ன் ஏதோ சொல்றாங்க, அந்த இதுலயும் இருக்கு. அதாவது மார்க்கெட்ல என்ன இப்போ இந்த தீபாவளிக்கு ட்ரெண்ட்ல இருக்கோ அது அப்படியே இருக்கு அப்படின்றாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இதுவுமே ஒன் நைன்டி நைன் பாருங்க. டிஷர்ட் எல்லாமே ஒன் நைன்டி நைன் தான். காலர் வச்சதும் இருக்கு, காலர் இல்லாததும் இருக்கு. பேக்கெட்டு பேக்கெட் வச்சும் இருக்கு, பேக்கெட் இல்லாமையும் இருக்கு. பாருங்க, இதெல்லாம் பேக்கெட் இல்லை, இது பேக்கெட் இருக்கு. இது ரவுண்ட் நெக், இது ஃபுல் ஹேண்டு. இது நைன் நைன்டி நைன் போட்டிருக்கு. என்ன ரேட்டுப்பா? ஒன் நைன்டி நைன் தான்.
எதுவும்
ஆ ஒன் நைன்டி நைன் தான்.
நான் ரேட்டுனா அந்த ரேட்டு எது எடுத்தாலும்
பாருங்க, நைட் பேண்ட் எல்லாமே இருக்கு இங்கே.
பாருங்க, இது வந்து ஷார்ட் பேண்ட்டு, நைட் பேண்ட் போட்டுக்கலாமா. இது பாருங்க லாங் பேண்ட், எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். எல்லாமே ஒன் நைன்டி நைன். இது நம்ம ஜனனி குட்டிக்காக வாங்குறேன் நான். நைட் ஷார்ட்ஸும் இருக்குது. எல்லாருமே இதுதான் விரும்புறீங்க தான். ஹாஸ்டலில் இருக்க பிள்ளைங்கள்லாம் இந்த மாதிரி தான் போட்டுக்கிறாங்க. இது வந்து தரையில் போட்டால் வழுக்காது. பாருங்க, ஒரு நல்ல ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே ரெண்டு பீஸ் வந்து ஒன் நைன்டி நைன் ருபீஸ். அதாவது இது வந்து என்ன தெரியுமா, இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நம்ம வீடெல்லாம் கட்டியிருக்கோம், எல்லார் வீட்லேயுமே வந்து மொசைக்கு, அதுக்கப்புறம் வந்து டைல்ஸ், மார்பிள் எல்லாமே இருக்கு இல்லையா? அதில் வந்து நம்ம காலை வச்சோம்னா வழுக்கிற மாதிரி இருக்குது. நிறைய வீட்டில் எல்லாம் கீழே விழுந்துடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி இருக்கிற மேட்டில் பார்த்தீங்கன்னா வழுக்காது. ஒன்று எடுத்து போட்டு காட்டுறேன் பாருங்க, வழுக்கவே வழுக்காது. இந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம கையிலேருந்து எடுத்தாதான் சரியா இருக்கும். அதனால நீங்கள் கண்டிப்பாக இது வந்து வாங்கலாம், ஒர்த்து. இது தண்ணியை நல்லா உரியிற மாதிரி தான் இருக்குது. அதனால் பாத்ரூமில், கிச்சனில் இதில் எல்லாமே போட்டுக்கலாம். ஒன் நைன்டி நைன் ருபீஸ்க்கு ரெண்டு பீஸ் இருக்குது. நான் இது ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. நான் மாலுக்கு போயிட்டு கூட பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. ஆனால் அது சூப்பராக இருக்குது. நம்ம ரூமுக்கு வந்து மேட்சாக இருக்கும் அப்படின்றத பார்த்துட்டு கூட கலர் கலராக இருக்கும் உங்களுக்கு. பாருங்க, அவங்கவுங்க வீட்டில் மார்பிள் டைல்ஸ் அந்தந்த கலருக்கு ஏற்ற மாதிரி கூட பெட் ஸ்ப்ரெட் எல்லாம் போட்டிருந்தோம்னா அதுக்கு மேட்சிங்காக கூட நம்ம போட்டுக்கலாம். பாருங்க, இதெல்லாம் வந்து நம்ம வாசல் படி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல போட்டுக்கலாம். நல்லா இருக்கு பாருங்க. நார்மல் மேட்டு. இதுவுமே ரெண்டு நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு ரெண்டு பீஸு. இப்போ நான் காட்ட போகிறது நல்ல பெரிய பீஸு. இது வந்து நம்ம பெட்டெல்லாம் இருக்கு இல்லையா, பெட்டுக்கு கீழேயும் நம்ம இறங்குற இடத்துல போட்டுக்கலாம். போட்டுட்டோம்னா காலை தொடச்சிட்டு நம்ம ஏறுறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. நல்ல பெரிய பெரிய மேட், நல்ல பெரிய டோர்லாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி மேட் கிடைக்காது. இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதுலேயும் கலர்ஸ் வந்து சூப்பராக இருக்கு. இது வந்து நார் மேட், தேங்காய் நார் இருக்கு இல்லைங்களா, அதில் மேட்டு. இதுவும் பெரிய சைஸ் பாருங்க. இப்போ நான் காமிச்சதும் பெரிய சைஸ் தான். இது அதுக்கு மேலே பெரிய சைஸ்ன்னு பாருங்க, ஒன் நைன்டி நைன். அதாவது ஃப்ரண்ட் டோர்ல இருந்து இது வைக்கலாம்னு வைங்களேன். Welcome மேட்டு. இது வந்து தேங்காய் நாரில் செஞ்சது தான். சூப்பராக இருக்குது. One ninety nine. இங்கே பாருங்க, இது வந்து நமக்கு வெளியில் கேட்டுக்கு வெளியிலெல்லாம் போட்டுட்டோம்னு வைங்களேன், இதில் மண் எல்லாமே படிஞ்சிரும். பெரிய பெரிய சைஸ் எல்லாமே இருக்குது.
நிறைய சைஸ் இருக்குது, நிறைய டிசைன் இருக்குது. பாத்திரம் விளக்குற இடத்துல இருந்து நம்ம சமைக்கிற இடம் வரைக்குமே இந்த கிச்சனுக்கெல்லாம் இதை போட்டுக்கலாம்.
ரெண்டு மேட் பண்ணால் சரி.
அது இல்லாமல் இந்த பெட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பெட்டுக்கு கீழே இதை விரிச்சிட்டோன்னு வைங்க, அது நமக்கு அழுக்காகாமல் பெட்டெல்லாம் அழுக்காகாது. நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி பெட் ஸ்ப்ரெட்லாம் மாற்றுறீங்க அப்படின்னா இதை போட்டுட்டிங்கன்னா நம்ம பெட் ஸ்ப்ரெட் வந்து அழுக்காகாது. என்னப்பா?
இது மட்டும் வாஷ் பண்ணால் போதும்.
ஆனால் இது மட்டும் வாஷ் பண்ணால் போதும்ல.
வாரத்தில் வாஷ் பண்ணால் போதும்.
ஆமாம், நேச்சுரல் புல்லெல்லாம் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி இருக்கு. இதை நம்ம வீட்டில் வந்து ஏதாவது ஒரு இடத்துல கூட நீங்கள் போடலாம். அழகாக பச்சை பசேர்னு தெரியும்னா இதெல்லாம் வாங்கி ஒரு டேபிளுக்கு மேலெல்லாம் கூட போடலாம். ரொம்ப அழகாக இருக்கும், நமக்கே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் நம்ம வீடியோ எடுக்கிற இடத்துல கூட வைக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கு. இதுவுமே ஒன் நைன்டி நைன் பாருங்க. இதெல்லாமே டவல், ரெண்டு பீஸ் வந்து ஒன் நைன்டி நைன் பாருங்க.
ஒன் நைன்
இந்த மாதிரி துவட்டிக்கிற டவல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாமே ஒன் காட்டன் டவல். இது வந்து ஒன் நைன்டி நைன் ரெண்டு பீஸ். எதை எடுத்தீங்கனாலும் ரெண்டு, அதாவது டவல் மட்டும். இதெல்லாம் ஸ்க்ரீன், ஜன்னலுக்கு போடுற ஸ்க்ரீன், அதுக்கப்புறம் வந்து டோரில் போடுவோம் இல்லையா, அந்த ஸ்க்ரீன் எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்க்ரீன். இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் இருக்கும். இங்கெல்லாம் வந்து லைட் கலர், இந்த பூவெல்லாம் வந்து டார்க் கலர் கொடுத்துட்டு இதுக்கு லைட் கலரில் ஒரு வளைய வளைவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்க்ரீன் வந்து போடும் போது ரொம்ப அழகாக இருக்கும். இது நல்லா இருக்கு. பிளெயின்லேயும் இருக்குது, அதே மாதிரி பூ போட்ட மாதிரியும் இருக்குது டிசைன். இதுவும் ஒன் நைன்டி நைன் ருபீஸ் தான், ரெண்டு ஸ்க்ரீன் இருக்கு பாருங்க. இது வந்து என்னன்னா நமக்கு வந்து விண்டோக்கு காமிச்சது காமிச்சேன் இல்லையா, இப்போ வந்து டோருக்கு. இப்போ ஒரு ரூமில் வந்து ஒவ்வொரு கலர் நீங்கள் போடலாம், விண்டோக்கும் போடலாம், டோருக்கும் போடலாம். இப்போ ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ ஒரு பெட்ரூம்னா அது ஒரு கலர், அதுக்கப்புறம் வெளியில் என்ட்ரன்ஸில் ஒரு கலர், அந்த மாதிரி கலர் கலராக போடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, தலவாணி உரையெல்லாம் வாங்கினோம்னா நாலு பீஸ் வந்து ஒன் நைன்டி நைன். இது வந்து நல்லா பெரிய பெட் ஸ்ப்ரெட் இருக்கும் இல்லையா, பெரிய காட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு வாங்குறது வந்து one ninety nine bed spread. நல்லா கலர் கலராக இருக்குது. இது எல்லாமே ஒன் நைன்டி நைன் தான். இதுக்கு வந்து நீங்கள் தலவாணி உரம் இருக்குது, நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம்.
சோஃபா கவர் இதுவுமே வந்து அஞ்சு அஞ்சு பீஸ் உள்ளது வந்து ஒன் நைன்டி நைன் ருபீஸ்.
இதுல ஒரு நாலு நாலு பீஸ்
உங்களுக்கு வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா சோஃபா இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து ஏசியில் படுத்து தூங்கும்போது ரொம்ப குளிராக இருந்ததுன்னு வைங்களேன். இது இதுவுமே ஒன் நைன்டி நைன் ருபீஸ். இதெல்லாம் போர்வை, பெட்ஷீட்டு, இதெல்லாம் எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது. பெரிய சைஸும் இருக்குது பாருங்க. இது வந்து ஒரு வயசு குழந்தைங்க வரைக்கும் போடுறது. இதுவுமே ஒன் நைன்டி நைன். நல்லா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டாகு இதெல்லாம் போட்டு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கு பாருங்க. இது எல்லாமே இந்த ஒரு வயசு குழந்தைங்களுக்கு, அதாவது ஒரு வயசு ரெண்டு வயசு வரைக்கும் இங்கே இருக்கு, நிறைய இருக்கு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா மயங்கிடணும். இது ஒன் நைன்டி நைனாப்பா கோட். அது கோட்டு எந்த வய எவ்வளோ வயசு வரைக்கும் இருக்கு?
ஒன் நைன்டி நைன் கோட் item. ஆ அஞ்சு டு எட்டு வயசு இந்த வயசு.
எட்டு வயசு பசங்களுக்கு கோட் இருக்கு. உங்கள் வீட்டில் மேரேஜ் வச்சாலும் சரி, வேறு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, உங்கள் காலேஜுக்கு, அதாவது குட்டி பசங்களோட ஆனுவல் டேலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி கோட் வாங்கிட்டு போயிருந்தோம். ஒன் நைன்டி நைன் ருபீஸ் பாருங்க. எல்லா கலர்லையும் இருக்குது. இது வந்து நம்ம கேமராமேன் கார்த்தியோட பையனுக்காக வாங்கியிருக்கேன்.
ரெண்டாவது வந்து
ஒன் நைன்டி நைன் ருபீஸ் தான். தீபாவளியே ஜமாயிச்சிட வேண்டியதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா சுடிதாரோட மெட்டீரியல். இது எல்லாமே காட்டன்லேருந்து எல்லாமே இருக்குது. இதெல்லாம் என்னப்பா சுடிதார் தான்,
ஆ சரி லகங்கா.
செமி ஸ்டிச்சாக இருக்கும். நம்ம வந்து நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து தைச்சிக்கலாம். இது தாவணியாப்பா, லெஹங்காவுக்கு தாவணியா
ஆ மேலே.
பாருங்க. எல்லாம் கலர் வந்து கலர் காம்பினேஷனும் நல்லா இருக்கும். ப்ளூ கலருக்கு பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. எல்லா கலருமே நல்லா இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் பெரிய பசங்களுக்குலாம் போடுறது. பேண்ட் பேண்ட்டு ஷர்ட் ரெண்டுமே சேர்த்து நீங்கள் சொன்னதுக்காக இது எடுக்கிறேன். உண்மையாகவே நல்லா இருக்குப்பா, லைட் கலரில். ஏன்னா பசங்களுக்கு தான் தெரியும் எப்படி பேண்ட் ஷர்ட் போடணும் அப்படின்ட்டு. இன்னுமே குளிர்காலம் வரப்போகுது, அதுக்காக பாருங்க ஷர்ட்டர் பாருங்க. இதுவுமே one ninety nine. One ninety நைனாப்பா.
ஆ one ninety nine. இதுலேயே சின்ன பசங்களுக்கு இருக்குது, லேடிஸ் இருக்குது, ஜென்ஸ் இருக்குது. மூணு டைப் தான்.
நிறைய சின்ன பிள்ளைங்களுக்குலாம் இந்த மாதிரி தலையில மாட்டிக்கிறது பிடிக்கும். நல்லா இருக்கு பாருங்க, நல்லா ஃபர் மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
பாருங்க, ஒரிஜினல் ரேட்டு வந்து ஆயிரத்தி எழுபது ரூபா போட்டிருக்கு. தேர்ட்டி சிக்ஸ் சைஸு. இதோட rate one ninety nine rupees தான். பாருங்க, இவ்வளோ நான் இப்போ பார்த்தது வந்து ஜென்ஸ்க்கு, குழந்தைங்களுக்கு வந்து ஸ்வெட்டர் பார்த்தோம். இப்போ வந்து லேடிஸ்க்கு அது வந்து தலையில் மாட்டுற புல்லாவோட சேர்ந்துருக்கு. இது வந்து புல்லா இல்லாமல் இதோட ஒரிஜினல் ரேட் வந்து நைன் நைன்டி நைன் இருக்கு. இது வந்து இங்கே வந்து வாங்குனீங்கன்னா ஒன் நைன்டி நைன் தான். நிறைய கலர்ஸ் இருக்கு பாருங்க. இது வந்து ஜென்ஸுக்கான ஒரு pant, Lycra pant.
ஆ லைக்ரா.
Lycra pant ஏன்னா இவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு அதெல்லாம் தெரியாது. இதுவுமே ஒன் நைன்டி நைன் ருபீஸ் தான். நிறைய கலர்ஸ் இருக்கு, நேரில் வந்து பாருங்க. இந்த வர ஞாயிற்றுக்கிழமை ஆறாம் தேதி அதுல இருந்து தீபாவளி முடிகிற வரைக்குமே உங்களுக்கு இந்த ஆஃபர் இருக்கு. நீங்க கண்டிப்பா வந்து ஒரு வாட்டி நேர்ல பாருங்க. நான் காமிச்சதே உங்களுக்கு நிறைய காமிச்சிருக்கேன். நேர்ல வந்தீங்கன்னா அதுக்கு மேல கடல் மாதிரி உங்களுக்கு வந்து ட்ரெஸ்லாம் குவிஞ்சிருக்கு. ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் காமிச்சது நிறைய பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா பக்கத்துல இருக்கவங்களுக்கு, அதாவது உங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்றவங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லுங்க. நேர்ல வந்து ஒரு வாட்டி பாருங்க. நம்ம போட்ட வீடியோ வந்து உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.